வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்க பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா pongal பரிசானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சற்று முன் தெரியப்படுத்தியிருக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. தமிழக மக்களின் கோரிக்கையை ஏற்று பார்த்தீங்கன்னா அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் pongal parisu thokupu வந்து வழங்கப்படும் என்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நேற்று மதியத்தை போல அறிவிச்சாங்க. pongal பரிசு தொகுப்புடன் ரொக்கப்பணம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்கான டோக்கன் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. முன்னதாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை மற்றும் பொருளில்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கு pongal parisu thokupu மற்றும் ஆயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கப்பட மாட்டாது என தமிழக அரசு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரி அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில அனைவருக்குமே pongal parisu thokupu வழங்க வேண்டும் என்று பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த கோரிக்கையை ஏற்று அரிசி மற்றும் பொருளில்லா குடும்ப அட்டை வைத்திருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா pongal தொகுப்பு வழங்கப்படும் என்று தமிழக முதல்வர் அறிவித்துள்ளார். pongal திருநாளையொட்டி அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கு pongal பரிசாக தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பும் ஆகியவற்றுடன் ஆயிரம் ரூபாய் ரொக்க பணமானது வழங்கப்படும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் கடந்த வாரம் அறிவித்திருந்தார். இந்த நிலையில தகுதியுள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு pongal parisu thokupu வழங்குவதற்கான டோக்கன் விநியோகமானது ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நியாய விலைக்கடை ஊழியர்கள் வீடு வீடாக சென்று குடும்ப அட்டைதாரர்களிடம் டோக்கன் வந்து விநியோகம் செய்து வருகின்றனர். ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அவர்கள் வசிக்கும் தெருவின் அடிப்படையில் குறிப்பிட்ட தேதியில் நியாய விலைக்கடைக்கு வந்து பணத்தை பெற்றுக்கொள்ளும் வகையில் டோக்கன் வந்து விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இந்த டோக்கன் பார்த்தீங்கன்னா டோக்கனுக்கான விநியோகம் வந்து நேற்றோட முடிவடைந்த நிலையில இன்று ஜனவரி பத்தாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை pongal பரிசு தொகுப்பை வந்து வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. டோக்கன் பெறாத குடும்ப அட்டைதாரர்கள் வந்து ஜனவரி பதினாலாம் தேதி pongal பரிசு தொகுப்பு வந்து வந்து பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா pongal திருநாளுக்குள் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் pongal பரிசு தொகுப்பை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ரேஷன் கடை ஊழியர்களுக்கு தமிழக அரசானது ஒரு அதிரடியான உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.